வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, டெக்ஸ்டைல் தொழில்துறையில நிறைய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த தொழில் வாய்ப்புகளை வந்து உருவாக்குறது யாருன்னா, இந்த துறையிலேயே நீண்ட காலமாக அனுபவம் பெற்று அவர்கள் தங்களுடைய இந்த தொழில் ஞானத்தினாலும் அந்த அனுபவத்தினாலும் பல புதிய நிறுவனங்களை உருவாக்கி தானும் வளர்ந்து புதிதாக தொழில் தொடங்குவோர்களுடைய வளர்ச்சிக்கும் உதவி வருகிறார்கள். அந்த வகையில இப்ப நம்ம வந்து திருப்பூர் LINEN QUBES நிறுவனத்துல இருக்கோம். இந்த LINEN QUBES நிறுவனம் அதனுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய திரு பரமசிவம் அண்ணன் அவங்கள தான் நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். அவரை பத்தி சொல்லணும்னா டெக்ஸ்டைல் தொழில்துறையில கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல அனுபவம் நிறைந்தவர். திருப்பூர் தொழில்துறையினரால் நன்கு அறியப்பட்டவர். ஏன்னா தையல் நூல்கள் சங்கத்தினுடைய தலைவராகவும் அவர் இருந்து தையல் நூல்களை வர்த்தகம் செய்து வருபவரும் அவர். அந்த ஒரு பயணமும் இருக்குது, தொழில் பயணம் அவருக்கு இருக்குது. என்றாலும் கூட தனக்கு இந்த தொழிலில் கிடைத்த அனுபவத்தின் மூலமாக LINEN QUBES நிறுவனத்தை வந்து அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. LINEN QUBES நிறுவனத்தின் மூலமாக நிறைய தரமான துணிகளை கொள்முதல் செய்து அவங்களே வந்து சிறந்த தொழில்நுட்ப தையல் தொழில்நுட்ப கலைஞர்களை பயன்படுத்தி யூனிட் மூலமாக நல்ல பிராண்டட் துணிகள் எல்லாம் கொள்முதல் செய்து அந்தந்த அளவுக்கு தகுந்தபடி அந்தந்த சைஸுக்கு தகுந்தபடி நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஆயத்த ஆடைகளை உருவாக்கி சந்தைப்படுத்தி வருகிறாங்க. இப்போ அவங்க நிறுவனத்துக்கெல்லாம் வந்திருக்கிறோம் நம்ம. தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக இந்த தொழில வெற்றிகரமாக அவர் பயணிக்க தொடங்கி இருக்கிறார். வாங்க அவர்கிட்ட பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
முதலாவது உங்களுடைய இந்த LINEN QUBES நிறுவனத்துக்கு எங்களுடைய சேனல் வழியாக வாழ்த்துக்கள்.
ஆ. ம். ரொம்ப நன்றிங்க.
எப்படி 40 வருஷமா சேரன் ட்ரேடர்ஸ் மூலமாக தரமான தையல் நூல்களை நீங்களே உற்பத்தி பண்ணி குறைந்த விலைக்கு கொடுத்து உங்களுக்குன்னு ஒரு டெக்ஸ்டைல் தொழில்துறையில் மிகப்பெரிய வாடிக்கையாளர் வட்டாரம் இருக்கிறது.
சரி. ம். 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 ஆமாங்க.
அந்தபடியாக நீங்கள் உருவாக்கின இந்த நிறுவனமும் வளரும், மிகப்பெரிய எழுச்சியை அடையும்.
அடை
தொழில வெற்றி அடைகிறதுக்கு வயது ஒரு காரணமே அல்ல, இல்லையா? வயதை பெறுவதற்கு அனுபவங்கள் தேவைப்படுகிறது.
சரி.
அதனாலதான் நீங்க இப்படிப்பட்ட நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறீங்க.
ஆ, ஆ.
மிக்க மகிழ்ச்சி.
ஆமா.
சொல்லுங்க, LINEN QUBES மூலமாக நீங்க என்னென்ன ஆடைகள், ஆயத்த ஆடைகள்லாம் உற்பத்தி பண்றீங்க.
ம்.
அதனுடைய நோக்கம், உங்களுடைய இந்த நிறுவனத்தை தொடங்குவதற்கான அனுபவத்தை எப்போது பெற்றீர்கள்? எப்படி இதை இவ்வளவு சிறப்பாக செய்ய முடிகிறது?
அனைவருக்கும் வணக்கங்க சார். அருமையான இதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து 89ல்
ம்.
வந்து எக்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்று வச்சிருந்தேன், டெலிடெக்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்ட்டு.
ஆ. ம். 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 ஓ, அப்போதே நீங்கள் வந்து தொழில் இதுக்குள்ள வந்து இந்த அனுபவத்துக்குள்ள வந்தீங்க.
ஓ, அப்போ ஆமாங்க, ஆமாம் ஆமாம். அப்போ மர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆயத்தை ஆடை உற்பத்திக்கு வந்துட்டீங்க நீங்க.
அப்போவே வந்துட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 சீட்டு தான் பவர் டேபிள், ஓவர்லாக் பேட்லாக்கு 12 மிஷின் தான் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் அப்போ சிங்கர் மிஷின் வந்து 40 மிஷின் போட்டு தைச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஓ, அந்த இதுலயே அந்த வருடங்கள்லயே கிட்டத்தட்ட நீங்க சொல்றது 35 வருஷத்துக்கு முன்னாடியே.
ஓ, ஆமாங்க, முன்னாலேயே. அப்போ வந்து அங்கே ஒரு மாஸ்டர் குரு நம்மளுக்கு, அவர் வந்து விஸ்வநாதன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன்னு 2 பேர் அதில் ஒரு கான்ட்ராக்டாக இருந்தாங்க.
ம். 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 ம்.
அவர் வந்து ஒரு நாள் பேண்ட்டு தைக்கும்போது நான் கூட இருந்து அவர் பண்ணும்போது, இது இதனுடைய டெக்னிக் இதுங்க அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு 90ல்
ம். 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 ம்.
எனக்கு அந்த
ஓ, உங்களுக்கு அந்த தொடக்க டெக்ஸ்டைல் தொழில்துறையில தொடக்க பயணமே வந்து ஆயத்த ஆடை உற்பத்தியில தான் தொடங்கியிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மிக்க மகிழ்ச்சியா.
இல்லை, அதுக்கு முன்னால் பவர்லூம்.
ஓ, பவர் லூம்ல இருந்திருக்கு.
பவர்லூம். அப்புறம் நான் படித்தது டெக்ஸ்டைல் டெக்னாலஜி டிப்ளமோ படித்தேன்.
ம். ம்.
அது வந்து அப்புறம் அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு இதுதான்.
ம்.
அப்போது அந்த 90 காலகட்டத்தில் அவர் அந்த டெய்லரிங் யூனிட்டு அந்த 40 மிஷின் சிங்கர் மிஷின் தைக்கும்போது நான் அது கூடவே இருப்பேன்.
ம்.
ப்ரொடக்ஷனில் ஓவர்லாக்கு பேட்லாக்கு எல்லாமே தைக்கவும் தெரியும்.
ம். ம்.
அப்போ அந்த அனுபவம் வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது.
ம். இருந்துட்டே இருக்குது. அப்ப அதுக்குரிய ஆடைகள், தரமான ஆடைகளை உற்பத்தி செய்யறதுக்கு துணியை வந்து நீங்க எப்படி இவ்வளவு கம்மி விலைக்கு, குறைந்த விலைக்கு தரமானதை கொடுக்கறதுக்கான அனுபவத்தை எப்போது பெற்றீர்கள்?
இல்லை,
ஏன்னா லினன் வந்து இன்னைக்கு பயங்கரமான ரேட்டு.
99ல். ஆமாம்
ஆனா நீங்க லினன் வந்து இவ்வளவு அழகாக, இவ்வளவு மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப தரமானதாகவும், லினனை வந்து வெளியில இருக்க சந்தையை காட்டிலும் கிட்டத்தட்ட 50% குறைவாக நீங்கள் விலையை குறிப்பிட்டிருக்கிறீங்க.
ஆமாம், குறைவா. ஆமாம்.
அதை எப்படி சோர்ஸ் பண்ணி அனுபவங்களை பெற்றீர்கள்?
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 99ல் ஒரு ஸ்பெஷல் மிஷின் ஒன்று அங்கே வந்து நாங்கள் அங்கே 10 மிஷின் போட்டு அங்கே தைச்சிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
பாம்பேல, மும்பையில்.
ஓ, மும்பையிலேயே.
இங்கிருந்து 10 டெய்லரை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் வாப்பியில் அங்கே மிஷின் போட்டு தைச்சிட்டு இருந்தோம்.
ம். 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 ம்.
அப்போ வந்து அங்கே ரெடிமேட் யூனிட்டு பக்கத்தில் இருக்கு.
ம்.
அதில் பக்கமாக போய் பார்த்து அவங்க செஞ்சிட்டு இருக்கிற டெக்னிக்கல் ஏற்கனவே நம்மளுக்கு அதில் ஒரு ஆர்வம் இருந்தது.
ம். ம்.
அப்போ நாங்கள் அங்கே போய் மிஷின் போட்டு தைச்சோம்.
ம்.
அந்த அனுபவம் GIDC வாப்பியில் குஜராத்தில்.
ம். ம்.
ம்.
அங்கே ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று செஞ்சோம்.
ம்.
அப்போ வந்து எனக்கு அங்கே ஃப்ரீ டைமில் நான் அந்த மார்க்கெட்டுக்கு சூரத்து, அகமதாபாத்து, மும்பையில் இருக்கிற மார்க்கெட்டு இது எல்லாம் வந்து சுற்றி ஒரு பெரிய ஒரு அனுபவம் அதில் கிடச்சிது.
ம். ம்.
அப்ப எங்கெங்கே துணி என்னென்ன கிடைக்கும் அப்படின்ட்டு அதை நான் அப்டேட்லேயே வச்சுருந்தேன்.
ம்.
ஒவ்வொரு தடவையும் நான் பாம்பே போகும்போது அங்கே அந்தந்த யூனிட்டுக்கு போவேன். அவங்களோட ஏற்பட்ட நட்பு, அப்புறம் தொழில் ரீதியாக இந்த சூவிங் த்ரெட் மார்க்கெட்டிங்க்கு நம்ம போகும்போது கிடைச்ச ஒரு அனுபவம், இதையெல்லாம் வச்சு எங்கெங்கே கிடைக்கிது அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் நான் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்ரீ மதுரா சில்க்ஸ்னு ஒரு பொட்டிக்கு ஒன்று.
ஆமா, உங்களுடைய துணைவியார். ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், ஆமாங்க.
ம்.
அந்த பர்ச்சேஸுக்கு நாம் போகும்போது அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரெனியூவல் ஆச்சு.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி அப்படின்னா அந்த துணியெல்லாம் பார்க்கும்போது இங்கே நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற ரேட்டை விட இது கொஞ்சம் நம்மளுக்கு ரீசனாக இருக்குது அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் அதை ஹோல்சேலாக நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம்.
ம்.
அந்த பர்ச்சேஸ் பண்ணின அனுபவத்தில் அதை அப்படியே கிளாத்தாக கொடுத்தோம்.
ம். ம்.
அப்புறம் ஏன் பேண்ட்டு ஷர்ட்டு தயார் பண்ணலாம் அப்படின்ட்டு பேண்ட் ஷர்ட்டு தயார் பண்ணோம். இப்போ
எப்படி நீங்க வந்து இந்த பேண்ட் வந்து இது வந்து ரொம்ப தரமான அந்த ஒரு லினன் சேடில் இருக்குது இது.
ஆ
ஆனா வந்து பேண்ட்டினுடைய இன்றைய தைய கூலியே 800 ரூபா 750 ரூபா வாங்குறாங்க. ஆனா பேண்ட் வந்து 650 ரூபாய்க்கு இவ்வளவு அழகா ரெடி பண்ணி நீங்க இவ்வளவு ஆயத்த ஆடைகள் பேண்ட் வந்து நீங்க தயார் பண்ணியே வச்சிருக்கிறீங்க.
அது வந்து பேசிக் வந்து 650 ரூபா பேசிக் ரேட்டில் கொடுக்குறேங்க.
எப்படி இது சாத்தியமாயிற்று? ம்.
அதாவது வந்து பெரிய லாப நோக்கத்தில் நான் அதில் செயல்படலை.
ஓ, உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை அப்படியே வந்து தரமா கொடுத்து வளரணும் அப்படின்னு.
ஆமாம், ஆமாங்க. தரமாக கொடுக்கணும் அப்படின்னு அந்த நோக்கத்தில் தான் இதைய ஆரம்பித்தோங்க.
ம். ம்.
நம்ம 30 சைஸ்லேருந்து பேட்டர்ன் வச்சுருக்கிறேங்க. இந்த பேட்டர்னே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் இதுக்காக நிறையா முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அது கடைசியாக ஒரு ஒரு பேட்டர்ன் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஸ்டடி பண்ணியிருக்கிறீங்க. ஆ, ஆ. இல்ல, பெரிய ஆச்சரியமா இருக்குது.
ம்.
தரமான ஆயத்த ஆடைகள் அதே நேரத்துல தையல் கூலியை காட்டிலும் விலை குறைவாக நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீங்க.
ஆமாம். ஒரு ஆமாங்க. இதில் வந்து உள்ளுக்குள்ள மெட்டீரியல் எல்லாம் ரொம்ப தரமாக பண்ணுறோம்.
இது வந்து ஆ, ஆ, ஆ.
பார்த்தீங்கன்னா
அப்ப அதே போல ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷர்ட் தைக்கிறதுக்கு 600 ரூபா 650 ரூபா வாங்குறாங்க.
இது ஆமாங்க.
நீங்க அதே விலையில ஷர்ட்டை வந்து மெட்டீரியலோட நீங்க
இல்லை, அதுக்கு காரணம் வந்து பர்ச்சேஸ் ஹோல்சேலாக பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாங்க, ஆமாங்க.
மொத்தமா மொத்த கொள்முதல் பண்றீங்க இல்லைங்களா?
பாருங்க, இந்த இந்த துணிக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து பர்ச்சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000 மீட்ரு 1200 மீட்ரு எடுத்திருக்கிறோம்.
ம். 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 ஓ, மொத்தமா எடுத்துடுறீங்க நீங்க.
ஆமாம்.
உங்களுடைய தொழிலகம் அங்க வந்து எத்தனை தொழிலாளர்கள் தைக்கிறாங்க?
இப்போ
எவ்வளவு மிஷின் போட்டு நீங்க வந்து
ஒரு யூனிட் திண்டுக்கல்ல ஒரு யூனிட் ஹெட் ஆஃபீஸை வச்சு அங்கேருந்து அதை சுற்றி ஒரு 6 யூனிட் கொடுக்குறோம்.
ஆ, ஆ, ம்.
அதே மாதிரி ஒசூரில் கொடுத்து வாங்கிக்கிறோம்.
பேட்டர்ன் நீங்க போட்டு கொடுத்து உங்களுடைய நேரடி பார்வையில நீங்க தயார் பண்றீங்க.
ஆமாங்க. நேரடி ஒவ்வொரு பீஸுமே செக் பண்ணுறோம்.
ஆ, ஆ.
ஜிப்பு வந்து YKK zip use பண்ணுறோம்.
ம்
உள்ளுக்குள்ளே வர ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் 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 ஆமாம்.
ம். ஓ, பாக்கெட் கிளாத்து ரொம்ப தோல் மாதிரி இருக்குது. ஆ.
அதெல்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஃபேப்ரிக்கு.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னெல்லாம் வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணுறோம்.
ம் ம் ம்
தைக்கிற நூல் வந்து இதில் வந்து இப்போ இதுக்கெல்லாம் வந்து அமிட்டோன்னு ஒரு பிராண்டு, அந்த நூல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
ம் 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 ம்
அது வந்து பேசிக் நூலுக்கு. அப்புறம் ஓவர்லாக்குக்கு நார்மல் நம்ம நூல் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ம் ம்
அவ்வளோதான். நம்ம கடை இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இது ஒசேரி நெட்டடுக்கு உண்டான நூலை வந்து இதுக்கு ஓவனுக்கு போடலை, பேண்ட்டுக்கு போடுறது அதுக்கு தனியாக பர்ச்சேஸ் பண்ணி போட்டுக்கிறோம்.
ம் ம் ம். போடுறது இல்ல. ஆ. ம் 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 ம். எப்படி இவ்வளவு அழகான இது எல்லாமே லினன் தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது என்னவே இவ்வளவு அழகான கலர்களை சோர்ஸ் பண்ணி இங்கேயே வந்து உங்களுடைய வாடிக்கையாளர்களை வரவழைச்சு அவங்க அளவெடுத்து இங்கேயே தைக்கிறதுனால தைச்சுக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ ஆமாங்க. இப்போ நீங்கள் வர்றீங்க, உங்களுக்கு 38 சைஸு
ஆ ஆ. ம்
ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது.
ம்
நீங்கள் போய் போட்டு பார்க்கலாம்.
ம் ம்
ட்ரையல் ரூமு அதில் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபிட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அப்படி ஃபிட் ஆகலை அப்படின்னா உடனே நம்ம டெய்லர் வருவாங்க, உங்களுக்கு அளவு மெஷர்மெண்ட் எடுப்பாங்க.
ம்
எடுத்து ஒரு நாள் அல்லது 2 நாளில் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
அவ்வளோ.
அருமை அருமை. இது வந்து உங்க
<laughs> நீங்கள் போட்டிருக்கிற கோட்டு முதற்கொண்டு தயார் பண்ணுறோம்.
ஓ பிளேசரு கோட்டு தயார் பண்ணிடுறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
<laughs>
நேயர்களே, இது ஒரு ரொம்ப முக்கியமான செய்தி. சாருடைய இந்த நிறுவனம் வந்து சேரன் ட்ரேடர்ஸ் அந்த வளாகத்துக்குள்ள மாடியில இருக்குது. நாங்க நம்பர்லாம் போடுறோம். நீங்க அவசியம் ஃபோன் பண்ணி அவங்கள தொடர்பு கொண்டு நீங்க வந்து பாருங்க. நிச்சயமாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய அத்தனை ஆயத்த ஆடை தேவையும் இங்கேயே பூர்த்தி செஞ்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு பிராண்டட் துணிகளை எல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க.
நான் முன்னணி ரெப்புட்டட் மில்ஸ் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுறேங்க.
ரெண்டாவது லினன் வந்து இன்னைக்கு வந்து இளைய தலைமுறையினரும் விரும்பக்கூடிய ஒரு துணியாக இருக்கிறது. அந்த துணிகளும் ரகவாரியாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
லினன் இருக்குங்க, லினன் காட்டன் இருக்குது.
நீங்க
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேம்பூ காட்டன் இருக்குது.
என்னென்ன துணிகள்லாம் இருக்கு? ஓ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உள் மிக்ஸ்டு பேண்ட்டு தான் நிறைய வச்சுருக்குறோம்.
ஆ ஆ ம் ம்
உள் மிக்ஸ்டு. அப்புறம் லினன் பேண்ட்டும் இருக்குது.
ம் ம்
பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து லினன் பேண்ட்டுங்கிறது வந்து ஒரு சிலர் தான் விரும்புறது.
ம் ம்
ஷர்ட்டு வந்து லினன் விரும்புகிறாங்க.
ம் ம்.
அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷர்ட் போட்டாலே ஒரு குளு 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 குளுன்னு அது ஒரு ஆமாம் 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 தரக்கூடியது.
ஆமா ஆமா ஆமா. நல்ல காற்றோட்டமான அது ஒரு குளுமையான உணர்வை தரக்கூடிய ஒரு இது.
அப்புறம்
எப்படி இவ்வளவு குறைந்த விலையில இவ்வளவு தரமான ஆயத்த ஆடைகளை தயார் பண்ணி உங்களால சந்தைப்படுத்த முடிகிறது? அது எப்படி சாத்தியமாயிற்று? மொத்தமா நீங்க முதல்ல கேட்கும்போது சொன்னீங்க, நாங்க 1000 மீட்டரு நாங்க வந்து மொத்தமா கொள்முதல் பண்ணும்போது எங்களுக்கு குறைந்த விலையில கிடைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க. ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க. கிடைக்குது.
உங்களுடைய சொந்த தொழிலகத்துல வந்து ஃபேக்டரியில வந்து நீங்க மேனுஃபேக்சரிங் பண்றதுனால அந்த அளவுக்கு கொடுக்க முடியும், அதிக லாபம் வைக்கிறது இல்லை நீங்க.
ம். அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க முடியுது. அது லாபம் பண்ணல.
இப்போ வந்து உங்ககிட்ட வந்து ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு வைங்களேன், மொத்தமா ஐயா நீங்க வந்து ஓ ஓ இல்ல ஹோல்சேல் நீங்க வந்து மொத்த மொத்த வர்த்தகம் அப்படின்ற கான்செப்ட்ல நீங்க போனதுனாலதான் ரேட் வந்து இவ்வளவு குறைவாக நீங்க தரமான இதை வந்து போட முடியுது இல்லையா?
கண்டிப்பா. அதுதான் எங்களுடைய நோக்கம். அதுதான் ஹோல்சேல் தான். இப்போ வந்து இப்போ ட்ரையல் இப்போ நாம பண்ணிட்டு இருக்கிறது. ஆமாங்க. போயிட்டு இருக்கு. ஆமாங்க. ஆமா, ஆமா. ஓ! ஆமாங்க, ஆமாங்க.
இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு ஒரு செய்தி என்னன்னா, ஏன்னா நம்முடைய சேனல் பலன் மிகுந்த புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்குற செய்தியை நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில லினன் கியூபினுடைய செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நாங்க வந்து இங்க பார்வையிடும் பொழுதே ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஏன்னா அவர் வந்து லாப நோக்கமா அவர் வந்து விலை குறிப்பிட்டிருந்தாருன்னா அது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா மிகச்சிறந்த துணிகளை கொண்டு அவர் தயாரித்து வைத்திருக்கிற அந்த ஆடைகள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வர்த்தகம், குறிப்பாக வர்த்தகத்திலே வளருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க நேரடியா வாங்க, வந்து இங்க இருக்கக்கூடிய சாம்பிள்களை எல்லாம் நீங்க பார்வையிடுங்க, ஃபேக்டரியை பார்வையிடுங்க, ஆடைகளை பார்வையிடுங்க, பேண்ட் சட்டையை நீங்க பார்வையிட்டு நிச்சயமாக நல்ல லாபம் அடையலாம் அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய இந்த ஷோரூமினுடைய அந்த காட்சி பகுதி இருக்கிறது. நிறைய தகவல்களை அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. வாங்க திரும்பவும் அவர்கிட்ட பேசலாம் நம்ம. நீங்க ட்ரேடிங் பண்ணணும்னா நாங்கள் ஃபோன் நம்பர்லாம் அதில் கொடுத்துருக்குறோம். மொத்தமாக துணி கொள்முதல் செய்து உங்களுடைய பகுதியிலே கூட நீங்க என்ன செய்யலாம், தரமான வர்த்தகம் செய்து லாபம் அடையலாம் அப்படின்றது. ரெண்டாவது, பொதுமக்களுக்கும் தொழில்துறையினருக்கும் தெரியப்படுத்துறது என்னன்னா, நேரடியாக வந்து லினன் இன்னும் முக்கிய பிராண்டினுடைய துணிகளை எல்லாம் பார்வையிட்டு இங்கேயே வந்து ரொம்ப குறைந்த தையல் கூலியை கொடுத்து நமக்கு தேவையான ஆடைகளை இங்கேயே வடிவமைத்துக் கொள்ளலாம் அப்படின்றது தான் அது மல்டி பர்பஸ் ஒரு ஷோரூம் இது அப்படின்றத புரிய முடியுது.
கண்டிப்பா.
வேற உங்களுடைய என்னென்ன திட்டங்கள், எதிர்கால திட்டங்கள், வர்த்தகம் சார்ந்த திட்டங்கள், என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள்?
அதான் வந்து இப்போ ட்ரையல் போயிட்டுருக்கு.
ம்
இப்போ 3 வருஷமா இதுக்கு ட்ரையல் பண்ணி இப்போ வந்து ஒரு 6 மாசமா இதை சந்தைப்படுத்தி பல கட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் ஆச்சரியப்பட்ட மாதிரியே நண்பர்கள் ஒரு உறவினர்கள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணாங்க.
ம்
அது வந்து எனக்கு பெரிய ஒரு ஒரு மன ஒரு தைரியத்தை கொடுத்தது. நாம நல்லா பண்ணலாம்.
இல்ல ஒரு அதாவது அனுபவத்தோடு செய்யக்கூடிய எந்த காரியத்திலையும் தரம் நிச்சயமாக மிளிரும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பா. அது எங்களுடைய பாலிசி. அதாவது வந்து தரமே எங்கள் உயிர் மூச்சு.
ஆமா, சேரன் ட்ரேடர்ஸனுடைய கொள்கையே வந்து தரமே எங்கள் உயிர் மூச்சு.
கொள்கை தரமே எங்கள் உயிர் மூச்சு, உயிர் மூச்சு.
அதுதான். அத
இப்போ நாங்கள் எங்கள் டெய்லர்கிட்ட நாங்கள் வந்து அதைத்தான் சொல்லுவோம்.
ம்
ஒரு டெய்லர் வர்றாரு அப்படின்னா அந்த டெய்லர்கிட்ட தரமே எங்கள் உயிர் மூச்சுன்னு 3 தடவை சொல்ல சொல்லி அந்த ப்ராமிஸ் வாங்கிட்டு தான் அவரை மிஷினில் உட்கார வைக்கிறோம்.
ம் ம் நிச்சயமாக தரமே எங்கள் உயிர் மூச்சுன்னா துவங்கும் போதே அந்த அந்த வார்த்தையை சொல்றவங்க நிச்சயமாக அதை தாண்டி இருக்க மாட்டாங்க அப்படின்றதான் உண்மை.
தரமே எங்கள் உயிர் மூச்சு.
அது ஆமா, ரொம்ப நிச்சயமாக அந்த அந்த வார்த்தை உங்களுடைய இந்த நிறுவனத்திலே உயிராக இருக்கிறது அப்படின்றதான் உண்மை.
ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்றோம், தரமா இருக்கணும் அப்படின்ட்டு. கண்டிப்பா.
இந்த காணொளி வாயிலாக உங்ககிட்ட வந்து மொத்தமாக இந்த ஆயத்த ஆடைகளை கொள்முதல் செஞ்சு வர்த்தகத்துல வளரணும்னு சொல்றவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன?
ம் ம் நேர
நேயர்களே, ஆடவர் ஆடைகள், ஷர்ட்டு, பேண்ட்டு, அது மாத்திரமல்ல, திருப்பூர்னாவே பனியன். பனியன் பாத்தீங்கன்னா எல்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முண்டா பனியன் சொல்லுவாங்க அது. அதே போல கை வைத்திருக்கிற பனியன், இது வந்து பாத்தீங்கன்னா அவர் தயார் பண்ற அந்த பனியன்கள்லாம் காமிச்சாரு. நம்பவே முடியாத விலைக்கு அவர் வந்து இங்க வந்து வர்த்தகம் பண்றாரு. அந்த அளவுக்கு தரமாகவும் விலை குறைவாகவும் அவர் வந்து தயார் பண்ணி கொடுக்குறாரு. அவருடைய நல்ல மனசுக்கு வர்த்தகர்கள் நிச்சயமாக இங்க வந்து ஒரு முறை பார்வையிட்டீர்கள் என்றால் உடனடியாக நீங்கள் வியாபாரத்தை தொடங்கி விடுவீர்கள் என்பதுதான் உண்மையான செய்தி. மிக்க மகிழ்ச்சி. வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நீங்க?
Dealers wanted.
அதுக்கு ஏதாவது வழிமுறைகள், விதிமுறைகள் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம், விதிமுறைகள் பெருசா இல்லை.
இல்ல.
எந்த கடைக்காரருக்கு யாருக்கு வேணாலும் சப்ளை பண்ணலாம். எல்லாம் தமிழ்நாடு
நிச்சயமாக இப்ப பாருங்க, இந்த காணொலியில வந்து அவருடைய அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாங்க வெளியிட்டு இருக்கோம். நிச்சயமாக திருப்பூர் LINEN QUBES நிறுவனத்திற்கு நீங்க வாங்க. அத சேரன் ட்ரேடர்ஸ்ன்றது ஒரு தாய் வந்து அந்த, ஆமா, அந்த குழுமத்திலிருந்து தொடங்கப்பட்டதுதான் LINEN QUBES.
தாய் ப்ராடக்ட் ஆஃப் சேரன் ட்ரேடர்ஸ் அதனுடைய மூலம்தான்.
நீங்க வாங்க, ஐயாவை சந்திங்க. வாழ்க்கையிலும் தொழிலிலும் வளர வாழ்த்துக்கள். உங்களுடைய நல்ல மனசுக்கு நிச்சயமாக LINEN QUBES நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
வணக்கம் நேயர்களே.